இன்றைக்கு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு இங்கே பட்டா வழங்குவதற்காக நம்முடைய தம்பி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் இந்த பட்டா வழங்குகிற இந்த நிகழ்ச்சி எல்லாம் தலைவர் கலைஞர் காலத்திலே ஆரம்பிக்க வைக்கப்பட்டது கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் தான் கிராமத்திற்கு மூணு சென்று என்று சொல்லியும் நகரத்திலே வாழ்வோருக்கு ஒன்றை சென்று என்று சொல்லியும் தலைவர் கலைஞர் தான் ஆரம்பித்து வைத்தார்கள் அந்த பணியை அவருடைய மகன் குறி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் தந்தையினுடைய வழிகாட்டுதல்படி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வழியிலே இன்றைக்கு தந்தை சொல்லை நிறைவேற்றுவதற்காக தமையன் தம்பி உதயநிதி அவர்கள் இங்கே வந்து பட்டாக்களை வழங்க வந்திருக்கிறார்கள் பொதுவாக பட்டா இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும் சென்னையில் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய வீடுகள் நாம் கட்டியிருப்போம் நமக்கு பட்டா இல்லாமல் இருக்கும் அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி சென்னையில் இருக்க அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே சொன்னதன் விளைவாக முதலமைச்சர் அவர்கள் தம்பி உதய உதய வேலைத்து அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னதன் விளைவாகத்தான் இன்றைக்கு சென்னையிலே ஏறத்தாலும் முப்பதனாயிரத்துக்கு மேலாக பட்டா வழங்கியிருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு குறியீடை வைத்து அந்த பணியும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த துறையிலிருந்து உங்களுக்கு என்ன சலுகைகள் வேண்டுமோ பட்டாவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வேண்டிய சான்றிதழாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி விரைவாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மான் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் உங்களுக்கு வேண்டிய எல்லாம் நாங்கள் செய்து கொடுப்போம் என்று சொல்லி கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பட்டா வழங்குவது மிக முக்கியம் ஒவ்வொரு மனிதனுக்கும் பட்டா இருந்தால்தான் அவனுக்கு சொந்த வீடு கட்ட முடியும் கட்டிய வீடுக்கும் பட்டா கொடுக்க முடியும் என்ற அந்த உணர்வோடு நம் மீது பாசத்தோடு வந்திருக்கிற தம்பி உதய அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக வருக வருக என்று வரவேற்று நன்றியோடு அமர்கேன் நன்றி வணக்கம்